ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj அவர்கள் நம்ம கூலி படத்தை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு பென்ஸ் படத்தோட ப்ரொடக்ஷன் ஒர்க்கில். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj நான் சோஷியல் மீடியாவில் இருக்க மாட்டேன், கூலி படத்தோட ப்ரமோஷன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா பென்ஸ் படத்தோட ஒர்க்காக வந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஆங்கர்ஸ் மீடியாஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க. கூலி படத்தை பற்றி கேட்டதுக்கு கூலி படம் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ஆயிரம் கோடி கிளப் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வார்த்தை கேட்க தான் பயங்கரமாக ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு மிகப்பெரிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது ஆயிரம் கோடி தொடும் அப்படின்றது தெரியும். ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த அளவுக்கு ஒரு பேன் இண்டியா படம், ஒரு மிகப்பெரிய ஸ்டார் இது படம் அப்படின்றது ஆயிரம் கோடி வந்து அடிக்கல அப்படின்றத சொல்லணும். கன்னடா, பாலிவுட், டாலிவுட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஆயிரம் கோடி அப்படின்றது எப்போவே கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. ஆனால் தமிழ் சினிமானால தான் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஆயிரம் கோடி அப்படின்றத தொட முடியாது இருக்குது. கண்டிப்பாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட கூலி படம் வேற லெவலில் இருக்கும், ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கல் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அமீர் கான் நடிச்ச படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்டில் இருக்கு. அந்த படத்தோட ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா எந்த படமே உடைக்கல. அதில் அமீர் கான் இருந்தார். இதுலயும் பார்த்தீங்கன்னா அமீர் கான் கேமியோ பண்ணியிருக்காரு கூலி படத்தில். அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மகாராஷ்டிரா சைடில் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருக்கும் பார்த்தீங்கன்னா பாலிவுட் சைடாக இருக்கட்டும், டாலிவுட் சைடாக இருக்கட்டும், கன்னடா சைடாக இருக்கட்டும், எல்லா படத்து எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது, மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதனால கூலி படம் வந்து எல்லா சைடுமே ஒரு மிகப்பெரிய வசூல் பண்ண போது, மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் பண்ண போது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம Lokesh Kanagaraj பார்த்தீங்கன்னா பென்ஸ் படத்தோட ப்ரொடக்ஷனில் இப்போ வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணும் இந்த படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்றேன். Thank you friends.